Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான வத்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட Praniprathvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த வத்தக்குழம்பு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். சுண்டைக்காய் வத்தலை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய், ஜீரகம், மிளகு அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா மாங்காய் வத்தலையும் கொத்தரங்காய் வத்தலையும் ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. வத்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த சுண்டைக்காயை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுக்கும்போது அதில் உள்ள கசப்பு இருக்காது, அதுக்காக தான். இப்போ நீங்கள் மணத்தக்காளி வத்தல் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் அதையும் வறுத்து எடுத்து போட்டிங்கன்னா குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே கறிவடகம் சேர்த்துக்கோங்க. கறிவடகமும் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கொஞ்சமாக நான் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே அது கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் வத்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதும் நான் ஒரு 15 பூண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து வறுத்துக்கோங்க. வத்த குழம்புக்கு டேஸ்ட்டே பூண்டு தான், அதனால் பூண்டு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து இதில் புளி ஊற்றுறதுனால தக்காளி நமக்கு அதிகமாக தேவைப்படாது. அதனால் தக்காளியும் சேர்த்துக்கிட்டு அது கூடவே 3 பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இது கூடவே இது எல்லாம் வதங்கினதும் ஒரு பிடி கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நமக்கு வெங்காயம் தக்காளியும் வதங்கிறதுக்காக இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்குறீங்கன்னா நமக்கு சீக்கிரம் வதங்கிடும். அதுக்கப்புறம் இது கூடவே நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு அதையுமே நான் வந்து எண்ணெயிலே போட்டு அதை நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு வத்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை இது கூடவே ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம வந்து மிளகாத்தூளை வந்து வறுத்துருக்கிறதுனால அடியில் வந்து கெட்டி கெட்டியாக இருக்கும். நம்ம தண்ணி சேர்த்து நம்ம இந்த மாதிரி கிண்டும் போது நல்லா கலந்து வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு இதை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கிடையில் நம்ம வந்து மிக்சியில் வந்து ஜீரகம், மிளகு, தேங்காய் இது மூணையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது பாருங்கள், இப்போ 10 நிமிஷம் கழித்து சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வத்தலை சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் வத்தல் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மாங்காய் வத்தலையும் கொத்தரங்காய் வத்தலையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கத்திரிக்காய் வத்தல் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் அரைச்சி சொன்னால தேங்காய், மிளகு, ஜீரகம் அதையும் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நமக்கு குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு வந்து நமக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளிப்பு அதிகமாக இருக்காது. நம்ம மாங்காய்லாம் போடுறதால புளிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வெல்லம் சேர்க்கும் போது அந்த புளிப்பு சுவை இல்லாமல் நமக்கு வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். அப்படியே என்னோட Praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். நம்ம கணவன் செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க. ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.